கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதினம் மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் கூட தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதின் திறவுகோலை உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அந்த திறவுகோலை குறித்து நாம் தியானம் பண்ணுவோம். அப்படி தேவன் நமக்கு தாவீதின் திறவுகோலை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அந்த திறவுகோல் எதுன்னு பாருங்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். அங்கே பவுல் வழக்கமாக ஜெபம் பண்ணிக்கிட்டே வந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளோடு பேசி கொண்டிருக்கிறார், உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு சகோதரி வந்தாள். அவள் பேர் லீதியாள். அவள் தேவனை வணங்குகிறவள். ஆனால் இன்னும் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவில்லை தேவனை. பவுல் சொல்லிவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். இந்த வசனம் என்கிற திறவுகோல் அவள் இருதயத்தை திறந்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ரத்தாம்பரம் விற்கிறவள் பெரிய பணக்காரி. ஆனால் பணம் இருந்து தேவனை வணங்காம வணங்கி கொண்டிருந்தால் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவில்லை. எதை பற்றி பவுல் பேசினார் என்றால் அபவுட் கல்வாரி. கல்வாரியிலே இயேசு உனக்காக ரத்தம் சிந்தினார்மா, ஆனால் நீ தேவனை வணங்கிட்டு இருக்க, அது அர்த்தம் தெரியாம வணங்கிட்டு இருக்க. உன் பாவங்களுக்காக இயேசு சிலுவையில அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார் என்பதை குறித்து பவுல் அங்கே பேசுறார், அபவுட் கல்வாரி. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வசனம் அடுத்தவங்களுடைய இருதயத்தை திறக்கும். இன்றைக்கு வசனமாகிய திறவுகோலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் வழக்கமாக ஜெபம் பண்ணிட்டு யாரோடாவது பேசுங்க, தேவன் அவர்கள் இருதயங்களை திறப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சமாரிய ஸ்திரீயோட பேசிக் கொண்டிருந்த நேரத்திலே கர்த்தர் அவள் இருதயத்தை தேவன் திறந்தார். யோவான் நாலாம் அதிகாரத்திலே அவளுடைய இருதயத்தை திறந்து புட்டு புட்டு வச்சிட்டாரு. அவளோடு பேசிக் கொண்டிருந்தார், ஆண்டவர் பேசிக் கொண்டிருந்தார். அவளுடைய பாவத்தை குறித்து சொல்லிக்கொண்டே இருந்த பொழுது தன் வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணித்தார். வசனம் அவள் இருதயத்தை திறந்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தேழு வசனத்தை பேதுரு பேசிக் கொண்டிருந்த நேரத்திலே அவர்கள் இருதயம் குத்தப்பட்டது, மனம் திரும்பினார்கள். லூக்கா இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஆண்டவர் இயேசு பேசிக் கொண்டிருக்கும் போயில போதே அந்த எம்மாவூர் சீசர்களுடைய இருதயமெல்லாம் கொழுந்து விட்டு எரிந்தது.
மந்த இருதயத்தெல்லாம் மந்த புத்தியெல்லாம் ஆண்டவர் கொழுந்து விட்டு எரியும்படி செய்த தேவன். இன்றைக்கு வசனமாகிய திறவுகோலை எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்வார். அவர் சொல்றார், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான்னு சொல்றார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு சுத்தியலும் ஒரு சாவி பேசி கொண்டிருந்ததாம். அந்த சுத்தி நான் வந்து எல்லாத்தையும் உடைப்பேன், நான் எல்லாத்தையும் தட்டுவேன், நான் எல்லாத்தையும் வந்து நசுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சான். ஆனால் அந்த சாவி சொன்னிச்சான் திறவுகோள், நான் எல்லாத்தையும் பூட்ட தெரியும், எல்லாத்தையும் திறக்கவும் தெரியும், எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு என்னை பயன்படுத்துவாங்க ஜனங்கள்லாம். நான் வந்து பூட்டுக்குள்ளே உள்ளே போய் அந்த லாக்காக இருக்கிறத திறந்து உங்களுக்கு வாசலை திறந்து கொடுப்பேன், வழியை திறந்து கொடுப்பேன் அப்படின்னு சாவி சொன்னிச்சான். அதே போல் இன்றைக்கு வசனமாகிய சாவியை எடுத்துக்கொள்ளுங்க. எந்த பூட்டப்பட்ட கதவாக இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு திறக்கிறார். உங்களுக்கு ஏதோ கர்ப்பத்தை திறக்கிறார். உங்களுக்காக வா ஆண்டவர் பிஸ்னஸை திறக்கிறார், வழியை திறக்கிறார். இன்றைக்கு ஒரு அற்புதம் தேவன் உங்களுக்காக செய்ய போகிறார். இந்த திறவுகோலை, வசனமாகிய திறவுகோலை பயன்படுத்துறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தாவீதின் திறவுகோலை உடையவர் சொல்லுகிறதாவது, ஆண்டவரே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி நீ திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். பிலதெல்பியா சபைக்கு, வெற்றியுள்ள சபைக்கு திறந்த வாசலை வைத்தது போல இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வாசலை திறங்கப்பா, கர்ப்பத்தை திறங்கப்பா. அநேகருடைய கதவுகளெல்லாம் பூட்டப்பட்டிருக்கு, இருதயங்கள் பூட்டப்பட்டிருக்கு. எல்லாருடைய கண்களை தயவு இரக்கம் கிடைக்க செய்யுங்க. அவர்களை ஆசீர்வதிங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.